பத்து புள்ளி ஐந்து இட ஒதுக்கீடு வேண்டாம் அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப பகிர்ந்து கொடுப்பதுதான் உண்மையாக சமூக நீதி. பத்து நாட்களில் S I R திருத்தம் கொண்டு வரும் போது பத்து மாதங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியாதா? இந்திய துணைக்கண்டத்தில் சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிப்பது திராவிட ஆட்சிதான். இவர்கள் கூட்டணி வைத்துள்ள கர்நாடகா, ஆந்திரா உள்ள காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் மட்டுமல்ல பிற மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது என உளுந்தூர்பேட்டையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றச்சாட்டு. உளுந்தூர்பேட்டை மணிக்கூண்டு திடலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பு மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றமும் என்ற தலைப்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்வம் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன், திரைப்பட இயக்குனர் மு களஞ்சியம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், சாதி என்பது பன்னெடுங்காலமாக தொற்றியுள்ள இந்த சமூகத்தின் நோய். பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் மட்டும் இருந்தால் தாழ்த்தப்பட்டவர்களாக பட்டியலின மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்சம் பத்து லட்சம் ஏக்கர் நிலமாவது மீட்போம். முதலில் கடற்கரையில் உள்ள சமாதி இடங்களை மீட்போம். எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்ததால் தான் பஞ்சமி நிலங்களை மீட்க முடியவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நீண்டகாலமாக தங்களை பட்டியல் இனத்திலிருந்து விடுவிங்கள் என போராடுகிறார்கள். ஒத்த ரூபாய் காசு கொடுக்காமல் குவார்ட்டர் கொடுக்காமல் கூடிய தத்துவ கூட்டம் நாம் தமிழர் கூட்டம். இது தற்குறி கூட்டம் அல்ல. எங்களுக்கு வேண்டியது சலுகைகள் அல்ல, எங்களது உரிமை. நீண்ட காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என கோரிக்கை வைத்தவர் மருத்துவர் ராமதாஸ். ஆனைமுத்து இல்லை என்றால் இந்த உரிமை கிடைத்திருக்காது. சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சரியான சமூக நீதி என்றும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டாம், அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப பகிர்ந்து கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. பத்து நாட்களில் S I R கொண்டு வரும்போது பத்து மாதங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியாதா? இந்திய துணைக்கண்டத்தில் சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிப்பது திராவிட ஆட்சிதான். இவர்கள் கூட்டணி வைத்துள்ள கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் மட்டுமல்ல பிற மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டின் முதல் குடிமகன் திரௌபதி முர்முவால் கூட கோவிலுக்குள் நுழைய முடியாத நிலை உள்ளது எனவும் குற்றச்சாட்டு. இருபத்தி எட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தொங்குகிறார்கள் என்றால் சாதி மத வேறுபாடுகள் தான் காரணம். சமச்சீர் பாடத்திட்டத்தில் இருக்கும், ஆனால் சமச்சீரான கல்வி மிகவும் பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட மக்களின் பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை. திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் கோவிலில் இங்கு ராமராஜ்யம் அமைக்க முயற்சி நடக்கிறது என கூறினார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவித்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்தார். உளுந்தூர்பேட்டை லோகேஸ்வரி, கள்ளக்குறிச்சி நாகம்மாள், சங்கராபுரம் ரமேஷ், விழுப்புரம் அபிநயா பொன்னிவளவன், திண்டிவனம் பேச்சுமுத்து, மயிலம் விஜய் விக்ரமன், செஞ்சி கிருஷ்ணன்.